ஏதோ என் சேனல் கொஞ்சம் நஞ்சம் போயிட்டுருக்குது, அதையும் சொல்லி கெடுக்க பார்க்குறீங்களா? நான் இந்தியன் ரயில்வே பணிபுரிகிறேன். இப்போது உங்கள் நேரில் பார்க்கிறோம். என் டியூட்டி முடிந்து விட்டது. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ரயில்வே கேட்டில் பணிபுரிகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். யார் அது கோட்டை போல குரட்டை போட்டு இருக்கிறது? ஆமாம், தூக்கத்தில் எல்லாத்துக்கும் வரும் சகஜம். ஓகேவா? ஹாய்ங்க, வணக்கம். மாயல் மதி, மாயல் மதியா? கம்பன் வீட்டு கட்டும் சேனல் கொண்டு பலரும் பலரும் மாறிப்பாய் தேவர். சேகர், குணசேகர், ஹாய்ப்பா குணசேகர். ஹாய்ங்க, வணக்கம். நம்ம லைவுக்கு வந்த அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்கள் வீட்டுக்காரர் நல்லா ஓப்பாரா?
ஹாய்ங்க, வணக்கம். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம லைவ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? பாஸ்கி, உங்கள் வாய்ஸ் சூப்பராக இருக்கு அக்கா. ஓகேப்பா, ரொம்ப நன்றி. கொஞ்சம் இதை கவனிக்காம விட்டேன் பாரு. உங்கள் கோபம் வரவில்லை. வசந்த காலப்பறவை வந்துச்சு, புறாவை வந்துச்சு. ஓகே. உங்கள் வீட்டுக்காரர் ஒரு மணி நேரம் வைப்பாரா? ஏன், உனக்கு வேறு பேச்சே தெரியாதா? ஆ, உனக்கு தெரியும் தெரியாதா வேறு ஏதாவது? வாய் மூடிட்டு போ. உன் லைவுக்கெலாம் வர தேவையில்லை, சரியா? கரெக்டாக பேசுகிறவங்க மட்டும் வந்தால் போதும். தேவையில்லாத கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பேசுவேன்னு தெரியாது, பார்த்துக்கோ. ஆள் மேலே பாரு, பைத்தியம். ஹாய்ப்பா, ஹாய், வணக்கம் நவீன் ராஜ்.